Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு evening snacks தான். எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பை யூஸ் பண்ணி நம்ம பருப்பு வடை செய்வோம்ல, அதே மாதிரி பச்சை பருப்பில் வடை செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு வடையை விடவே இந்த பச்சை பருப்பு வடை டேஸ்ட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையுமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. அப்படியே இந்த ரெசிபியை பற்றின உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் கால் லிட்டர் பிடிக்கிற கப்பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பச்சை பருப்பை தண்ணி ஊற்றி ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அடுத்து இந்த பச்சை பருப்பு ஊறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த பருப்பை வந்துட்டு ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், பச்சை பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கும். ஒரு பச்சை பருப்பை எடுத்து கையில் அந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக கட் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்ச பச்சை பருப்பில் இருக்கிற அந்த தண்ணியை வடிகட்டிட்டு பருப்பை மட்டும் மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்சி கப்பை மூடி போட்டு மூடிட்டு நம்ம பருப்பு வடைக்கெலாம் வந்துட்டு கொர கொரப்பாக அரைப்போம்ல பருப்பை, அதே மாதிரி இந்த பச்சை பருப்பையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிங்க அப்படின்னா தான் வடை சாப்பிடும்போது வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது இந்த பச்சை பருப்பை வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த பச்சை பருப்பில் வந்துட்டு இனிப்பு புட்டு எப்படி செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். அது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே தாராளமாக சாப்பிடலாம். அந்த புட்டு ரெசிபியை நீங்கள் பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ரெசிபியோட லிங்க் இந்த வீடியோ கீழே தனியாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு மிக்சி கப்பில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கோம் இல்லையா பச்சை பருப்பு, அது கூட வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மாவு வந்துட்டு நல்லா பசஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாவில் வந்துட்டு நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலாம் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துருக்கோம்ல, அதெல்லாம் வந்துட்டு சும்மா ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாவு கூட சேர்த்து வடை செய்யலாங்க. ஆனால் அந்த மாதிரி செய்கிறத விட அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இஞ்சி, இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதெல்லாம் அரைச்சிட்டு அதை வந்துட்டு வடை மாவு கூட சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி நம்ம வடை செய்யும்போது அந்த வடையோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வடையோட ஃப்ளேவரும் செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ மாவு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு இது நல்லா வந்து தட்டையான ஷேப்க்கு தட்டி எடுத்துக்கோங்க. வடையை வந்து நல்லா மொத்தமாக தட்டிடாதீங்க, கொஞ்சம் தின்னாக இருக்கிற போலவே தட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தின்னாக இருக்கிற போல் தட்டிக்கோங்க.
இப்போ இதை நம்ம சூடான எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். வடை சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வடை மாவை எண்ணெயில் போட்டிருக்கேன். வடை மாவை எண்ணெயில் போட்டதுமே அந்த மாவை சுற்றி நல்லா பபுள்ஸ் வந்து மேலே எழும்பி வருதில்ல. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல வடை மாவு, அந்த வடை மாவை தட்டையான ஷேப்க்கு நான் சொன்னது போல் ரொம்ப மொத்தமாக தட்டிடாமல் கொஞ்சம் நல்லா தின்னாக தட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த மாவு வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. வடை மாவை எண்ணெயில் சேர்க்கும்போது பாருங்களேன், அதை சுற்றி எவ்வளோ பபுள்ஸ் வருது அப்படின்னு. இந்த பபுள்ஸ் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக குறையணும். அது வரைக்கும் இந்த வடையை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். வடையை வேக வைக்கும்போது ஸ்டவ்வை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வடை வந்துட்டு வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வெந்தும் வரும். இடையில வடையை வந்துட்டு ரெண்டு பக்கமே திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைங்க. அப்போ வந்துட்டு வடையோட ரெண்டு சைடுமே ஒரே கலராக இருக்கும். அதே போல் வடை ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வடை நல்லா வெந்து அதோடைய கலர் வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வடையை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். வடை இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் எண்ணெயிலேருந்து எடுக்கணும். அது க்ரீன் கலராக இருக்கும்போதே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா வடை வந்து வேகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வடை பச்சை பருப்பு வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. ஹெல்த்தி மட்டும் இல்லை, இந்த வடையோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக பருப்பு வடை செய்வோம்ல, அதை விடவே இதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போலவே மீதம் இருக்கிற எல்லா வடை மாவுலையுமே வடை செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எல்லா மாவுலையுமே வடை செஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். வடை செஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு வடையை மட்டும் எடுத்து காமிக்கிறேன். சைடில் வந்து ஒரு டார்க்கான ப்ரௌன் கலர்லேயும் நடுவில் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. வடையை நான் ரெண்டாக பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வடையை ரெண்டாக பிக்கும்போதே உங்களுக்கு தெரியும், வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான பச்சை பருப்பு வடையை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பச்சை பருப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் குழந்தைங்களுக்கு நம்ம இதை வந்து முளைக்கட்டி கொடுத்தாலும் இல்லை வேக வச்சு கொடுத்தாலும் ஒரு சிலர் வந்து சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த பச்சை பருப்பில் வந்துட்டு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் இந்த மாதிரி வடை, அதுக்கப்புறம் தோசை, புட்டு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த பச்சை பருப்பு வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த பச்சை பருப்பு வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. அப்படியே இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, நியூவான, டிஃப்ரெண்ட்டான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியோட நாளைக்கு மதியம் மூணு மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.